இது என்னன்னு பார்க்குறீங்களா? 2020 நான் ஒரு காணொளி போட்டேன், பிராய்லரை பற்றியான காணொளி. அதற்கு இப்போ வந்து நமக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த காணொளியை நீங்கள் நீக்கிவிடுங்கள், இல்லை என்றால் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், உங்களுக்கு எதிராக உங்கள் வீட்டின் முன்பு போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு இதை அனுப்பிச்சிருக்காங்க. இதை அப்படியே நம்ம வாசித்து உங்கள்கிட்ட காமிச்சிடலாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத. ஏன்னா பிராய்லர் கோழிகளை பற்றி பலர் சமூக வலைதளங்களில் பேசியிருக்காங்க. நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த காணொளி பல மில்லியன் பேர்கிட்ட ரீச் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், 5000த்திற்கு மேற்பட்டவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த காணொலியை. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம அந்த காணொலியவே தூக்கிடுவோம். ஏன்னா நம்மளுடைய கொள்கை எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் யாமொன்றும் அறியேன் பராபரமே. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், இன்பமாக இருக்கணும், அதை தவிர நமக்கு வேறு எதுவும் தேவையில்லைன்றதான். எனவே இந்த கோழி பண்ணை வளர்க்குறாங்க இல்லையா, அந்த அந்த அவங்களுடைய கமிட்டியிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. கோழி பண்ணை வளர்க்கக்கூடிய அந்த சங்கத்திலிருந்து அவர்களையும் அவர்களுடைய வேண்டுதலையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா அவங்களும் ஒரு தொழிலாளர்கள் தான். அவங்களை பாதித்திருந்தால் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடலாம். காணொளியில் உண்மைக்கு மாறான அறிவியல் ஆதாரம் இல்லாத தகவல்களை நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பிராய்லர் கோழி மலிவான விலையில் வளர்க்கப்படுவதில்லை, உற்பத்தி செய்யப்படுகிறது, விரைவாக வளர்த்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது, வேகமாக வளர்வதற்கு ஸ்டெராய்டு ஊசி போடப்படுகிறது என்று நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள் உங்களது காணொலியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிராய்லர் கோழி எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தி, தட்பவெப்பநிலை இவற்றையெல்லாம் தாங்கக்கூடிய அளவிற்கு பல முறை நம்முடைய நல்ல கோழிகள்லேருந்து எடுக்கப்பட்டு குறைந்த தீவனத்தை உட்கொண்டு வளர்ச்சி அடையும் தன்மையுடைய இயற்கை அம்சங்களை கொண்ட கோழிகளை கலப்பினம் செய்து பல நூறு முறை கலப்பினம் செய்து கலப்பினம் செய்து உருவாக்கப்பட்டதான் இந்த பிராய்லர் கோழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து குறுகிய காலத்தில் வந்து இந்த பிராய்லர் கோழியை உருவாக்கலை, கடந்த 50 ஆண்டுகளாக கலப்பினம் செய்து செய்து இப்போது இப்படிப்பட்ட ஒரு பிராய்லர் கோழி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பால் உற்பத்திக்காக செர்ஜி இன பசுக்கள் நாட்டு பசுக்களோடு கலப்பினம் செய்து செர்சி கிராஸ் என்கிற பசு வகைகள் உருவாக்கப்பட்டனவோ அதுபோல் புரத தேவைக்காக உருவாக்கப்பட்ட கோழிகள் தான் இந்த பிராய்லர் கோழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக கோழிகளுக்கு ஸ்டெராய்டு என்ற ஊசி கொடுக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் பிராய்லர் கோழி வளர்ப்பில் எந்த ஒரு ஹார்மோன் அல்லது வளர்ச்சி ஊக்கியும் பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா அரசாங்கமே சொல்லியிருக்காங்க, ஹார்மோன் ஊசி, வளர்ச்சி ஊக்கிகள் இதெல்லாம் எதுவும் போடக்கூடாதுன்னு இருக்காங்க. அதை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம், பிராய்லர் கோழிக்கு அப்படி போடுறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவ அடிப்படையில் எந்த விதமான கருத்தையும் கூறாமல் வதந்திகளின் அடிப்படையில் உங்களுடைய சுய லாபத்திற்காக உங்களை நீங்கள் விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக இந்த காணொலியை வெளியிட்டுள்ளீர்கள், அதனால் இந்த காணொலியை நீக்குங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசு கால்நடை வளர்ப்புத்துறை என்ன சொல்லுதோ அதை பின்பற்றி தான் இந்த பிராய்லர் கோழியை நாங்கள் வளர்க்குறோம், ஸோ சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலும் உணவு தரம் மற்றும் கட்டுப்பாட்டுத்துறையின் வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு தான் இந்த தொழில் நடைபெறுகிறது. இதை தாண்டி ICMR என்ற ஆணையத்தின் வழிகாட்டுதலுக்கு உட்பட்டே கோழிகளுக்கு உயிர்காக்கும் மருந்துகள் அளிக்கப்படுகின்றன. ஸோ ICMR என்ன சொல்லுதோ அந்த மருந்தை தான் நாங்கள் கோழிகளுக்கு கொடுக்குறோம். ஸோ எல்லாமே வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மருந்துகள் அப்படின்றாங்க. கோழிகளுக்கு மனிதர்களைப் போலவே தடுப்பூசி அவசியம் என்பதால் குஞ்சு பொரித்த முதல் நாள் மற்றும் குறிப்பிட்ட கால வரையறைகளில் உயிர்காக்கும் தடுப்பூசிகள் மட்டுமே பரிந்துரைக்கப்பட்ட முறையில் ஊசி, சொட்டு மருந்து இவ்விரண்டு முறைகளிலும் வழங்கப்படுகின்றன. ஸோ கோழிக்கு என்னென்னா இந்த ஸ்டெராய்டு இப்படிப்பட்ட ஊசிகள்லாம் நாங்கள் போடுறதில்ல. மனுஷங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி தடுப்பூசிகள் தான் போடுறோம், நாங்கள் ஊசி மூலமாக சொட்டு மருந்து மூலமாக கொடுக்குறோம் அப்படின்றாங்க. வழங்கப்படுகின்றன. இவற்றையே ஹார்மோன் ஸ்டெராய்டு ஊசிகள் என்ற தவறான புரிதல் இருப்பதை நாங்கள் அறிந்து மருத்துவர்கள், உணவியல் வல்லுநர்கள் மற்றும் சார்ந்த துறை மூலமாக இது இப்படிலாம் வந்து ஒரு பிம்பம் அமைக்கப்பட்டிருக்கு, அப்படிலாம் கிடையாதுன்னு நாங்கள் மருத்துவர்களை வச்சு சமூக வலைதளங்களை பேச வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. எனவே நீங்கள் தவறாக வெளியிட்ட இந்த காணொலியை உடனடியாக நீக்கி வருத்தம் தெரிவித்து எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். லட்சக்கணக்கான விவசாயிகள் உபரி வருமானமாக பண்ணை அமைத்து கோழி வளர்த்து வரும் நிலையில் இதுபோன்ற பொறுப்பற்ற வகையில் உங்கள் சுய விளம்பரத்திற்காக காணொலி வெளியிட்டு இருப்பது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது அப்படின்றாங்க. ஸோ கோழி வளர்க்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குது அப்படின்றாங்க. எனவே உடனடியாக அந்த காணொலியை இந்த தகவல் உங்களுக்கு மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மூலமாக கிடைத்த 7 நாட்களுக்குள் நீக்கிவிட்டு எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மெயிலில் தான் வந்தது. நம்ம 7 நாளுக்குள்ளே இந்த காணொலியை நீக்கிடுவோம்.
தவறினால் குற்றவியல் மான நஷ்டீடு வழக்கு, முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு நிர்வாக உயர்மட்ட குழு, பண்ணை கோழி விவசாய ஒழுங்குமுறை அமைப்பு அவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு வந்தது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன்னா நம்ம ஷார்ட்ஸில் தான் போட்டிருந்தோம், இதில் என்ன சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்கன்னு. ஒரு முழு காணொலியாக நம்ம போட்டுட்டோம், எல்லாத்துக்கும் தெரிவிச்சிட்டோம். நன்றி. பிராய்லர் கோழிகளை சாப்பிட வேண்டுமா வேண்டாமா என்பதையெல்லாம் நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். வணக்கம். உங்களது பேராதரவிற்கு நன்றி. நிறையா விஷயங்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் இவற்றும் ஒன்று. காணொலியை நீக்கிவிடுவோம். அனைவருக்கும் நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.